கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பொறுமை. மத்தேயு 27ஆம் அதிகாரம் 12 முதல் 14 முடிய வசனங்கள். பிலாத்து அவரிடம், உனக்கு எதிராக எத்தனையோ சான்றுகள் கூறுகிறார்களே, உனக்கு கேட்கவில்லையா என்றான். அவரோ ஒரு சொல் கூட அவனுக்கு மறுமொழியாக கூறவில்லை. வார்த்தையால் உலகை உண்டாக்கியவர் ஒரு வார்த்தை சொன்னாலே சூழ்நிலைகள் எல்லாமே தலைகீழாக மாறும் ஆற்றல் கொண்டவர், வார்த்தையில் வல்லமை கொண்டவர். ஆனாலும் அவருக்கு எதிராக எத்தனையோ குற்றச்சாட்டு எழுந்த போதும் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அமைதியாயிருந்தார். இந்த இடத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆம், நாமும் அவரை போல பொறுமை, சாந்த குணம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று. பொறுமை கடலினும் பெரிது என்பார்கள். ஆனால் இன்று நாம் அநேக நேரத்தில் பொறுமையை இழந்து விடுகிறோம். நமக்கு எதிராக ஒருவர் பேசிவிட்டால் உடனே அளவுக்கு மீறி வீணான வார்த்தைகளை பேசி பிரச்சனையின் வீரியத்தை அதிகப்படுத்தி விடுகிறோம். மோசே இஸ்ராயேல் மக்களை பார்த்து இவ்வாறு சொல்லுகிறார், இன்று காணும் எகிப்தியரை இனி என்றுமே நீங்கள் காணப்போவதில்லை. ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். ஆனால் நாம் பல நேரங்களில் ஆண்டவரிடம், நீங்க சும்மா இருங்க ஆண்டவரே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவரை புறந்தள்ளி விடுவதால் தான் நம்முடைய வாழ்வில் நமக்கு எதிராக ஏற்படும் பிரச்சனையில் ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ண முடிவதில்லை. நமக்கு எதிராக குடும்பத்திலோ சமூகத்திலோ பணிபுரியும் இடத்திலோ நம்மேல் வேண்டுமென்றே குற்றம் சாட்டப்படும் போது ஆண்டவரை போல் நாம் பொறுமையாய் மட்டும் இருக்கும்போது அவர் நமக்காக யுத்தம் பண்ண ஆயத்தமாயிருக்கிறார். ஆவியின் கனிகளில் ஒன்று நீடிய பொறுமை. இது நம்முடைய வாழ்வில் இருக்குமானால் ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். வார்த்தையால் உலகை உண்டாக்கியவர் தனக்கு எதிராக குற்றச்சாட்டு எழுப்பப்படும் போது ஒரு வார்த்தை பேசினால் சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். ஆனால் அவரோ ஒரு வார்த்தையும் பேசாமல் பொறுமையாயிருந்தார். இது அவருடைய சாந்த குணத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நாமும் அவரை போன்று துன்ப நேரங்களில், நமக்கு எதிரான போராட்டங்களில் பொறுமையாக நாவை அடக்கிக் கொள்ள வேண்டும். நாம் பொறுமையாக இருக்கும்போது ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணி நம் தலையை நம் சத்துருக்களின் முன்பாக உயர்த்த அவர் போதுமானவராயிருக்கிறார்.
அன்பு இறைவா, உம் மீது எத்தனையோ பழி சுமத்தப்பட்ட போதிலும் உம்முடைய சிலுவை பயணத்திலும் கூட ஒரு வார்த்தை மறுத்து பேசாமல் நீர் பொறுமையாக இருந்தது போல உம்முடைய சிலுவை பயணத்தை தியானிக்கின்ற இந்த தவ காலத்திலே நாங்களும் வீணான வார்த்தையை பேசாமல் எங்கள் நாவை அடக்கி பொறுமையை தற்காத்து கொள்ள வரம் தாரும். ஆமேன். ஆண்டவரே, என் வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றிக்கான ஆயுதமாக பொறுமை மாறட்டும்.